இந்த ஒப்பீடு என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் வெறும் பொருளாதாரத்தில் மாத்திரம்தான் நடக்கிறது என்பதல்ல, பல விஷயங்களிலே நடக்கிறது. ஒழுக்கமான ஒரு மனைவி என்ன செய்திருப்பார், தனது வாழ்க்கைக்கு கிடைத்திருப்பார். இருக்கிற எல்லா சினிமாக்களையும் மற்ற மற்ற எத்தனையோ விஷயங்களை எல்லாம் பார்த்துவிட்டு தன் மனைவியுடைய அழகின்மையை ஒப்பிட்டு வாழக்கூடிய எத்தனையோ பேர் என் சமுதாயத்திலே இருக்கிறார்கள். இதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். ஒழுக்கமான ஒரு மனைவி, கட்டுப்பாடான ஒரு மனைவி கிடைத்திருப்பாங்க. ஆனால் இந்த வாழ்க்கை என்ன செய்யறது, வேறொருவருடைய வாழ்க்கையோடு என்ன செய்வது, ஒப்பிடுவது. இதன் காரணமாக என்ன நடக்கும் தெரியுமா? தன் மனைவியிடத்திலே இருக்கக்கூடிய அந்த நியாமத், நியாமத் என்பதை விட அதுதான் நியாமத் என்று சொல்லக்கூடிய அந்த ஒழுக்கமான வாழ்க்கை கூட இரண்டாம் தரமா என்ன செய்வார், பார்ப்பார். பார்த்துவிட்டு நமக்கு வாழ்க்கையில இப்படி ஒன்று அமையவில்லையே, நாம் சரியான முறையில் யோசிக்கவில்லையே என்று தனது சொந்தமாக அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நியாமத்துள்ள வாழ்க்கைகளை எல்லாம் புறக்கணித்து அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் என்ன செய்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள், அற்புதமான பிள்ளைகளை அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான், அற்புதமான அருள்கள் உள்ள பிள்ளைகளை அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான். அடுத்தவன் பிள்ளையோடு தன் பிள்ளையை ஒப்பிட்டு தன் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் என்ன செய்திருப்பார்கள், இருந்திருப்பார்கள். ஒவ்வொரு குழந்தைகளிலிருந்தும் அல்லாஹு தாலா யார் யாரை உருவாக்க இருக்கிறான் நமக்கு தெரியாது. நாம் எப்பொழுதும் அல்லாஹ்வின் மீது தவக்குள் வைத்து அவர்களை எப்படி வளர்க்க வேண்டுமோ அதை முறைப்படி வளர்த்தல் நமது பொறுப்பு. அதை விட்டுவிட்டு அவனை பார்த்தாயா இவனை பார்த்தாயா என்று பாடசாலையுடைய ஆசிரியர்கள் தொடக்கம் வீட்டிலே உள்ள பெற்றோர்கள் வரைக்கும் இந்த ஒப்பீட்டில் தான் பிள்ளைகளையே என்ன செய்கிறார்கள், வளர்க்கிறார்கள். வீட்டில் ரெண்டு பிள்ளை இருந்தா மூத்தவனை பாரு என்று சொல்லி என்ன, முதலாவது உள்ளவனை பாரு என்று சொல்லி இரண்டாவது பிள்ளை என்ன செய்யறாங்க, அதாவது அவனுடைய மனநிலையை தட்டக்கூடிய சின்ன வயதிலிருந்தே இதே ஒப்பீட்டில் தான் என்னது வளர்க்கிறார்கள். முன்னேற்றம் என்றால் இதுதான் முன்னேற்றம் என்று ஒருவனை என்ன செய்யறாங்க, காட்டி விடுகிறார்கள். வீழ்ச்சி என்றால் இதுதான் வீழ்ச்சி, இன்னொருத்தரை காட்டி விடுறாங்க. இந்த ரெண்டு அடிப்படையிலையும் நமது குழந்தைகளை கூட நம்ம என்ன செய்கிறோம், ஒப்பிட்டு வாழ பழக்கி இருக்கிறோம். குர்ஆனிலோ சுன்னாவிலோ இதற்கான எந்த விதமான முன்னுதாரணத்தை நாம் என்ன செய்ய முடியாது, காண முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, ஒப்பிடுதல் என்பது எந்த வகையிலும் எமது வாழ்க்கைக்கு என்ன செய்யாது, உதவாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நியாமத்துக்களை கொடுத்திருக்கிறான். இரண்டு உதாரணங்கள் பாருங்கள் சகோதரர்களே. ஒரு மனிதன் எப்பொழுதும் தன்னம்பிக்கை, இறைவன் தனக்கு தந்திருக்கக்கூடிய அருள்களில் வைத்திருக்கிற நம்பிக்கையை பொறுத்து தான் அல்லாஹ் அதை அதிகப்படுத்துகிறான். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நியமத்தை தந்திருக்கிறான். அந்த நியமத்துக்கு நீங்க கொடுக்கிற வெளி எது தெரியுமா? நீங்க அதை கையாளுற விதம். அல்லாஹ் தாலா சொல்ற அந்த நியமத்துக்களை அவர்களாக மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், மாற்ற மாட்டேன் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்து மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு போயிடுறார். ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே என்ன இல்லை, மிகப்பெரிய பிசினஸ் மேனாக இருந்தவர். சாதாரண ஒரு பிசினஸ் மேன் கீழே விழுந்தாலே உயிர் போயிருது அவனுக்கு. மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தவர் ஜீரோவுக்கு ஆகிவிட்டால் அவருடைய நிலைமை என்ன?
அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று சொன்னால், அதே அளவிலே உள்ள ஒரு நாலஞ்சு பிசினஸ்மேன் ஹெல்ப் பண்ணணும் என்ற மனநிலையில தான் அவருடைய மைண்ட் செட்டே என்ன செய்யும் இருக்கும். ஒரு பிசினஸ்மேன் கீழே விழுந்துட்டா யாரு ஹெல்ப் பண்றாங்க இல்லை என்றதுதான் அவர்களுடைய மனநிலையில இருக்கும். இதனாலேயே வியாபாரிகள் சங்கம் என்றெல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க, வைத்திருக்கிறார். ஒருத்தர் கீழே விழுந்தா அடுத்தவரை தூக்கி விடுறதுக்கு. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்பு சேர்த்து வைப்பது யாரை? சஅத் இப்னு ரபியை. அவர் என்ன சொல்றாரு? இன்னி அக்ஸருல் அன்சாரி மாலன், மதீனா வாசிகளிலேயே நான் தான் பணக்காரன்றாரு. அவர் தான் இவருடைய நண்பர். யாருடைய நண்பர்? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய நண்பர். இப்ப ஹெல்ப் பண்றதுக்கு பிசினஸ்ல இதே விட ஒரு சான்ஸ் சொல்லிருக்குமா? அந்த பெரிய சான்ஸ் வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பக்கத்துல நிக்குது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர் சொல்றாரு, வெறும் பக்கத்துல நின்றது மட்டுமல்ல, நான் வந்து என்னது அன்சார்களே பணக்காரன், டோட்டல் சொத்துல ஹாஃப் உங்களுக்கு தான்றார். அப்ப அவர் என்ன செஞ்சிருக்கணும்? நம்மட்ட மாதிரியான ஒப்பிடுதல் சிந்தனைகள் அதிகமாக இருந்திருந்தால், அல்ஹம்துலில்லாஹ் இப்படி ஒரு நட்பா அல்லாஹ் தஆலா எனக்கு தந்தானே, இதை வச்சே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு என்று ஹாஃப் வாங்காட்டி எனது ஒரு கால்வாசியாக என்ன செஞ்சிருக்கணும், வாங்கிட்டு போயிருக்கணும் பிசினஸ்ல முன்னேற்றத்துக்கு. ஆனால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் எல்லாம் சொல்றதை கேட்டுட்டு இருந்துட்டு, பாரக்கல்லாஹு ஃபீ மாலிக், அல்லாஹ் உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் பரக்கத் செய்யட்டும், துல்லனி அலா சூக், எனக்கு மார்க்கெட்டை காட்டிதாங்கன்னா. அல்லாஹ் அவருக்கு எதை கொடுத்திருக்கிறானோ, எஞ்ச வைத்திருக்கிறானோ அதிலே அவருக்கு இருந்த நம்பிக்கை அது. துல்லனி அலசூக், எனக்கு மதீனால மார்க்கெட் எங்கேன்னே தெரியாது. மதீனால அவருக்கு மார்க்கெட் எங்க இருக்கிறது என்பது அவருக்கு தெரியல, சந்தை எங்க இருக்கிறது தெரியவில்லை. அவர் சொல்றாரு துல்லனி அலசூக். அட்லீஸ்ட் இப்படியாவது சொல்லியிருந்தா கூட நம்ம சொல்லலாம், ஒரு பிசினஸ் தெரிஞ்சிருக்கலாம் அந்த ஏரியால. என்ன, நான் மதீனாக்குல நிறைய பிசினஸ்ல வந்திருக்கேன், எனக்கு எனது எங்கெல்லாம் பஜார் இருக்கின்றது எனக்கு தெரியுமென்றாவது சொல்லியிருக்கணும். அது கூட அவருக்கு தெரியல. துல்லனி அலசூக், எனக்கு மார்க்கெட்டை காட்டி தாருங்கள் அப்படின்னு சொன்னார் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எந்த பகுதி அவர் எடுக்கல, நேர போனாரு. அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருந்த பிசினஸ் ஆற்றல், அவருக்கு இருந்த நம்பிக்கை, ஆரம்பித்தார். திருப்பியும் முஸ்லிம் சமுதாயத்துடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருவராக என்ன செய்தார், மாறினார். காரணம் என்ன? நம்பிக்கை. ஒரே வருஷத்துல அவருக்கு பிசினஸ் ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துல பணம் சேர்க்கணும் என்ற சிந்தனை கூட இருக்கல. வாழ்க்கையில செட்டில் ஆகி திருமணம் முடிச்சுட்டார். நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சஅத் இப்னு ரபீக்கு சொன்ன அதே வார்த்தையை ரசூல் இவருக்கு சொல்றாங்க. என்ன, திருமணம் முடிச்சுட்டார், மகியம் திருமணம் முடிச்சுட்டு என்ன விஷயம் கேட்கிறான், திருமணம் முடிச்சுட்டேன். அப்படியா, பாரக்கல்லாஹு ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. அவுலிம் வலோ பிஷாத், ஒரு ஆட்டை கொண்டேன்னு வலிமா கொடுங்கள். ரெண்டு சம்பவத்தையும் பாருங்க. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் அருள் இல்லாமல் படைக்கவில்லை. பலருக்கு பொருளாதார அருளை, பலருக்கு அதாவது கல்வி என்ற அருளை, பலருக்கு அந்தஸ்து, பலருக்கு சமூக செல்வாக்கு, எத்தனையோ அருள்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். அதன் மூலம் இந்த தனக்கும் பிரயோஜனம் உள்ளவராக சமுதாயத்துக்கும் பிரயோஜனம் உள்ளவராக ஒருவரால் வாழ முடியும். ஆனால் மற்றவர்களோடு ஒப்பிட்டு தங்கள் வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்வது, அது பிள்ளைகள் விஷயமாக இருக்கலாம், பொருளாதார விஷயமாக இருக்கலாம், குடும்ப விஷயமாக இருக்கலாம், தனது வாழ்க்கையிலே உள்ள நியாமத்துக்களை குறைத்து பார்ப்பதற்கு பிரதானமான காரணிகளாக மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்கள், சுருக்கமாக ஒப்பிடுதல் என்பது மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய நிஅமத். ஆனால் அதுதான் சொந்த வாழ்க்கையில் நாம் பிறரது வாழ்க்கையை ஒப்பிடுகிற நேரத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய வினை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இவைகளை உணர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காட்டக்கூடிய வழியின் அடிப்படையில் எமது வாழ்க்கை அமைத்துக் கொண்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, அது அல்லாஹ் எங்களிடமிருந்து பறித்து விடுவதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை எமக்கு தந்தருள வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வஸ்தக்ஃபிருல்லாஹ்.